பயத்தங்காய் அரை கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. அப்ப எப்படி சாமான் வாங்கி தின்ற மக்கள்?
பிரச்சனை இல்லை, நம்மளோட வீட்டுக்கு இருந்தா ஒரு கிளைமேட் சான்ஸ் தந்தது. இல்லாட்டி ஒவ்வொரு நாளைக்கு இங்கே வியாபாரம் இல்லை.
இளம் பிள்ளைகள் நாலு நாளைக்கு இப்போ நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க. போகணும் இல்லை, பைத்தியம் பிடிச்சிருக்கு. இன்னும் நாலு நாளையால
சந்தோஷம் இருக்கு, சந்தோஷம் இல்லை சாமி. நான் சந்தோஷம் காரணம் தான் எடுக்கணும், வேற என்ன கூட சாமி எடுக்க தெரியாது.
அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். இன்றைய நாள் செய்தியாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி சந்தையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது வந்து மரக்கறியினுடைய விலைகள், ஏனைய பொருட்களினுடைய விலைகளை வந்து நம்ம இந்த செய்தியினூடாக பார்க்க போகின்றோம். அது மட்டுமில்லை, களுவாஞ்சிக்குடி நகரம் வந்து இப்போதைக்கு எப்படி இருக்கின்றதையும் இந்த வீடியோனூடாக பார்க்க போகின்றோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு சடுதியாக வந்து மரக்கறியினுடைய விலைகள் வந்து பாரிய அளவு விலை அதிகரிச்சிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் நிறைய கதைகள் வந்து போய்கொண்டிருக்குது. நாம் வந்து நேரடியாக சென்று உண்மையிலேயே மரக்கறி விலைகள் எல்லாமே வந்து அதிகரிச்சிருக்கின்றதா இல்லை குறைவடைஞ்சிருக்கின்றதா என்று பார்க்க போகின்றோம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாருமே வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க ஒரு சிலர். அதை வந்து வாங்குற நம்மளுடைய மக்கள் வந்து கொஞ்சம் துக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தற்பொழுது வந்து அந்த பரபரப்பான செய்திகள் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. நாம் வந்து நேரடியாகவே இப்போ ஒரு சந்தைக்கு வந்திருக்கின்றோம். களுவாஞ்சிக்குடி சந்தையில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த களுவாஞ்சிக்குடி சந்தை எவ்வாறு இருக்கின்றது, களுவாஞ்சிக்குடி நகரம் எவ்வாறு இருக்கின்றது, அது எல்லாமே வந்து பார்க்க போகின்றோம். சரிம்மா, உள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடி சந்தைக்குள்ளே நின்று இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். உள்ளே போயிட்டு அந்த மரக்கறி ஒவ்வொரு ஒவ்வொரு மரக்கறியும் எவ்வளவு விலை தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றதை நம்ம நேரடியாகவே வந்து பார்க்கலாம்.
அந்த மாதிரி காய்ச்சல் அதான் அவன் தான் போய்க்குவான். தக்காளி விலையை சொல்லும், மக்கள் எப்படி கலந்து அவதிப்படுதுன்னு கேளுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. டாக்டர் பாப்போம்.
வாங்கண்ணா, சொல்லுங்க, என்ன மரக்கறியின் விலை என்ன அதிகரிச்சிருக்கிறா குறைவடைஞ்சிருக்கிறா?
எல்லா மரக்கறியும் பண்ணி கொஞ்சம் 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 கூடி இருக்கு விலை.
ஆ
என்ன காரணம்னா வெள்ளம் வந்ததால அழுத்தத்தால வாகனம் ஒன்றும் போய்க்கலாம் சம்பளம் எல்லாம், அதால கொஞ்சம் விலையாயிடுச்சு.
ஆமாம். ஆ அதான் விலைகள்.
போஞ்சி ஆயிரம் ரூபா கிலோ, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்து வந்து ஆயிரம் ரூபா விற்கிறோம் ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஆ
கரெக்டு ஆயிரம் ரூபா கிலோ, ஒரு கிலோ ஆயிரம் விற்கிறோம்.
ஆ
கால் கிலோ இருநூற்றம்பது.
ஆ
தக்காளி மட்டும் எண்ணூறுரூவா.
அது சரி.
ஆ போஞ்சி வந்து கொஞ்சம் போட்டாச்சானே. பச்சை கொச்சிக்காய் கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. அது கொச்சிக்காய் பரவாயில்லை, வெங்காயமும் பரவாயில்ல, கிழங்கும் பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல. மற்ற மரக்கறி எல்லாமே வந்து ஆ விலைகள் என்ன மாதிரி விலைகளை சொல்லுங்களேன்.
விலை வந்து கிழங்கு ஒரு இருநூற்றம்பது ரூபா போகுது ஹோல்சேல்.
ஆ
வெங்காயமும் இருநூற்றம்பது ரூபா போகுது.
ஆ இப்போ என்ன அதிகளவான மக்கள் வந்து வாங்குறாங்களா மரக்கறிகள்?
மற்றது
இல்லை
சனத்துக்கு சாமா சாப்பாடு வேணுமே, என்னென்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டியது.
அதானே,
கணக்காக வண்டி சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு இல்லை, காசு இல்லை.
காசு இல்லை. அதான்.
இப்போ தொழில ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஆடிப்படுத்து வெள்ளத்தில்.
ஓ
அதால் இப்போது நிலைமைக்கு ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு சாப்பிடுது.
ம்
கொதியாவுக்கு சாப்பிட்றதுக்கு வருமானம் இல்லை.
ஆனால் இந்த விலை ஏற்றதால வந்து விவசாயிகள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க என்ன, அப்படியா?
விவசாய இதெல்லாம் அழிஞ்சு பயிர் அழிஞ்சிச்சு.
ஓ நிறைய அழிஞ்சிட்டு. ஓ
அழிஞ்சதை சந்தோஷப்பட இயலாது அவங்களுக்கு.
ம்
மே நூறு கிலோ ஆயிரம் எடுத்தால் பத்து கிலோ ஆயிரம்.
அதான்
அதான விலையாரி. பஸ்
பாருங்க, ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து போய் போய்கொண்டிருக்குது. இதற்கு முன்னாடி இப்படி இந்த மரக்கறியுடைய விலைகள் வந்து இருந்தா அண்ணா?
இல்லை, இதுக்கு முதல்ல இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் போனோம் அப்படி.
அப்படி அதுக்கு பிறகு இப்பதான் வந்து இப்படி.
அப் அதுக்கு பிறகு இப்போ தான் வந்துச்சு இந்த நிலைமை.
ம்
ஆனால் அவ்வளோ காலம் கரெக்ட் இருநூற்றம்பது ரூபா இருநூறுவாய்க்கு மேலே போகவே இல்லை.
ம்
இன்றைக்கு இப்போ மூணு நாள் கூடி அந்த விலை போகுது.
ம் ஓகே, நன்றி அண்ணா. அண்ணாட பேர்?
Thank you. ஆ எந்த பேர் கோ அலசிங்கம்.
அண்ணாட பேர்? கோவாலசிங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த தொழிலை வந்து எவ்வளோ காலம் அந்த சந்தையில் செய்கிறீங்க?
ஏறி தான். நான் இந்த தொழில் நாற்பது வருஷமாக செய்கிறேன்.
ஆ செய்கிறீங்க.
ஆ
ஆ
தக்காளி வந்து கிலோ நானூறுரூவாயா? அது அரை நானூறு, சாரி.
அரை நானூறா?
ஓ சரிங்க. நாற்பது வருஷமாக செய்கிறோம் ஐயா.
ம் ஆமாம், வணக்கம். அந்த கீரை விலை போகுது
கீரை கட்டு நூறுரூவா போகுது.
நூறுரூவாயா?
நூறுரூவா.
ஆ
வல்லாரம் ஐம்பது ரூபா போகுது.
வல்லாரம் ஐம்பது.
வல்லாரம் ஐம்பது.
இப்போ இதுக்கு முதல்ல இதே விலை நான் போனது?
ஓ, இது அந்த விலை போகுது. இப்போ தான் மரக்கறிக்கு எல்லாம் விலை.
ஆ இல்லை, இப்போ கீரைக்கெல்லாம் வந்து விலை இதுக்கு இதுக்கு முதல் குறைவாக போனதா இல்லை இப்போ இதே விலை என்ன?
இல்லை இல்லை, இந்த விலை.
ஆ கீரை வகைகளுக்கு ஓகே.
ஓ, இது எண்பது ரூபாய்க்கு நூறுரூவா கொடுக்கும்.
ஆ ஆ
அதுக்கு விலை கூட இல்லை. பொன்னாங்கண்ணி கட்டெல்லாம் எண்பது ரூபா.
ஆ
இன்றைக்கு தான் பைத்தங்காய் அஞ்சூறுரூவா, கத்தரிக்காய் அஞ்சூறுரூவா கிலோ.
பயத்தங்க அஞ்சூறுரூவா போகுது என்ன? பா
கிலோ அஞ்சூறுரூவா. பைத்தங்காய் அஞ்சூறுரூவா, மஞ்சள் கிழங்கு இருநூறுவா.
ம்
அதுகளுக்கு தான் விலை கூட இருக்கு. ஏன்னா ஆட்கள்
அந்த இங்கிலீஷ் மரக்கறி சொல்லுவாங்க, அதுகளுக்கு விலை கூடியா இருக்குன்னு.
அதுகளுக்கு விலை கூட தான். கரெக்டுக்கு எண்ணூறுரூவாயா?
அவர் எடுத்தீங்களா?
எண்ணூறுரூவாய்க்கு வந்துருக்கு.
சரி.
ஆ ஆயிரம் ரூபா போகுதாம் கிலோ.
ஆயிரம் ரூபாய்க்கு கிலோ.
ஆ
அது அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் வருது அங்கேருந்து.
ஆ கூட இல்லை.
நம்மள இல்லை.
ஆ மரக்கறியும் இல்லை, தட்டுப்பாடு.
வந்து இங்கே பாருங்களேன், கிடக்கிற கிடையாது.
ஓ இங்கே பாருங்க.
பள்ளிக்கூடத்துலேயும் ஆக்கள் இல்லை.
ஆமாம், இங்கே பாருங்க, இந்த இடத்த சந்தையில் வந்து வியாபாரம் செய்கிற எல்லாருக்குமே வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் மரக்கறியெல்லாம் வந்து வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அதிக அளவிலான மரக்கறிகளும் இல்லை. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுமா.
மரக்கறியில விலையெல்லாம் என்ன மாதிரி போகுது?
மரக்கறிமா தற்போதைக்கு நான் எடுக்கல ஒன்று. ஏன்டா கீழே ஒரு சாமானும் எடுக்கல.
ம்
ஏன்டா கடும் விலையில போகுது. அதில் நான் சாமான் எடுக்கல. அதான் கொச்சிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த மூணு தான் இப்போ மெயினாக தக்காளி நான் விட்டு கொண்டு
விலை அதிகன்றதால நீங்க மரக்கறியில் எடுக்கல.
நான் எடுக்கல. ஏன்னு சொன்னால் விலையால் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அடுத்து என்ன செய்யலாம் வந்து இந்த மூஞ்சி ஆயிரம், கரண்ட் ஆயிரம், தக்காளி வந்து எழுநூறு. நம்ம என்னென்னு மக்கள் வாங்குற அதை யோசனையில் இருக்குது. இதுதான் நம்ம அதை விற்கலாமா என்ன செய்யலாமான்ற ஒரு நிலப்பாடில் இப்போ வியாபாரம் போய் கொண்டிருக்கு.
அதான் இந்த உருளைக்கிழங்கு மற்ற இந்த
இந்த வெங்காயம் எல்லாம் இருநூற்றி ஐம்பது, உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது, கொச்சிக்காயெல்லாம் அரை கிலோ முந்நூறு.
இந்த எல்லாத்துல விலையும் வந்து கூடி தான் இருக்கு. என்னண்ணா
எல்லாம் கூடி எல்லாம் கூடி எல்லாம் வந்து இப்போ நடந்த இப்போ சீரற்ற காலையில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பால் எல்லாமே பாதிப்படைஞ்சிருக்குது. அதான் ஒரு பிரச்சனை. எல்லா பயிரினங்களும் அழிஞ்சதால் வார வரத்து மேலே உற்பத்தி எல்லாம் பாதிக்கப்பட்டு இப்போ இருக்கிற பயிர் வந்தால் போட்டி கூட நிலவுது.
அதான்
இப்போ அதனால் வந்து மக்கள் மத்தியில் வந்து இதை வாங்குறதுக்கும் அவங்க யோசிக்காங்க. இப்போ பயத்தாங்க வந்து இப்போ அறுநூறுவா அஞ்சூறுரூவா விற்காங்க, கத்தரிக்காய் அறுநூறுவாய்க்கு போகுது.
எல்லா சாமானுக்கும் விலையை கூட்டி கூட்டி மழை வந்து சாமான் எல்லாம் விலை ஊட்டி போட்டாங்க.
அப்போ அதை வாங்குறதுக்கு எப்படி அதை வாங்குற?
மீன் எல்லாம் விலை ஊட்டி போட்டாங்க. அரை கிலோ மீன் அறுநூறு ரூபா.
அவட்ட அஞ்சு அஞ்சு படுங்க.
ஆ பயத்தங்காய் அரை கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. அப்ப எப்படி சாமான் வாங்கி தின்ற மக்கள்? ஆ தம்பளை மார்க்கெட் இல்லாதால சாமானுக்கு எல்லாத்துக்கும் விலையை கூட்டி போட்டான். ஆ ஒரு சாமானும் வாங்கி சாப்பிடலாம் மக்கள். அந்த சூறாவளியா அந்த நாலு மில்லி மழை வஞ்சிருக்கான் கொழும்புல, எத்தனை அழிஞ்சிருக்கா, எத்தனை இல்லாம போய்த்தா என்ன செய்யறப்ப? ஆ இப்படி இருந்தா எப்படி போற? மழையில இருந்து சாமான் ஒன்றுமே வருது இல்லை, பாக்கு வருது இல்லை, வெள்ளைப்பூடு வருது இல்லை, மஞ்சள் வருது இல்லை, சாமான் வருது இல்லை, அரிசி சாமான் வருது இல்லை. என்ன செய்யலாம்? ஆ எல்லா சாமானும் விலை உண்டா நாங்கள் எப்படி சாப்பிட்றோம், எப்படி வாழ்றோம்? வளவு உள்ள தண்ணி நாங்கள் வாழ்றதுக்கு போயிட்டோம்.
இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த பொதுமக்களுடைய கருத்தையும் வந்து எதிர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கும் போது அவங்களுமே வந்து ஒரு அவலமாக வந்து பேசி கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த பக்கமாகவும் இந்த நிறைய மரக்கறி வகைகள்லாம் கிடக்குது. பார்ப்போம் இந்த பக்கம் வந்து அண்ணாட்டையும் கேட்டு. அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ இந்த மரக்கறியினுடைய விலையெல்லாம் என்ன மாதிரி இருக்கு? இங்கே வருகின்ற நம்முடைய மக்கள் வந்து என்ன வாங்குறாங்களா, என்ன மாதிரி நிலவரம்?
மரக்கறி வாங்குறாங்க, கொஞ்சம் விலை தான் ஜாஸ்தியாக இருக்கு. கொஞ்சம் நம்ம மழை தானே, மழையால் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. இப்போ அரை கிலோ பயிர்த்தங்க இருநூற்றம்பது ரூபா போகுது.
ஆ இப்போ மரக்கறி மரக்கறிகளே இல்லை என்னண்ணா?
கால் கிலோ இல்லை, கால் கிலோ இருநூறு.
கால் கிலோ இருநூறு.
ம் மரக்கறி எல்லாம் விலை தான்.
ஆ
ஓஞ்சி ஆயிரம், அங்கே கரெக்டாக ஆயிரம் விற்கிறாங்க. இது கொஞ்சம் நான் பிலோட எடுத்ததால கால் கிலோ இருநூறுவா விற்கிறேன்.
ஆ
என்ன
இது இது என்ன கிழங்குண்ணா? அது
இது சிறுகிழங்கு, சிறுகிழங்கு
என்ன கிழங்கு? சிறு கிழங்கு. இது எவ்வளவு?
அரை கிலோ இருநூறு.
அரை கிலோ இருநூறு. ஆ இது வந்து சாப்பிட்றதால உடலுக்கு என்ன நல்ல என்ன?
இது நல்ல மழை, அது நல்ல மழை.
ஆ அம்மா வணக்கம்மா. இப்போ தேசிக்காய் வந்து எவ்வளவு?
கால் கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா.
கால் கிலோ இருநூற்றி ஐம்பது.
இருநூத்தி ஐம்பது.
இப்போ தேசிக்காய் கிலோ வந்து விலை கூடி இருக்குதா குறைஞ்சிருக்குதா?
நேற்று இந்த கூடி இருக்குமா?
நேற்று இருந்து கூடி இருக்குது. நே நேற்றுக்கு முதல் வந்து எவ்வளோ போனை கொண்டு இருந்தது
அறநூறுவாய்க்கும் போனேன், ஐநூறுரூவாய்க்கும் போனேன்.
போனோம். இப்போ வந்து கிலோ
இப்போ ஆயிரம் ரூபா போகுது.
ஆயிரம் ரூபா போகுது கிலோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனால் கூட குறைஞ்சிட்டு
ஆ முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு போனது.
குறைஞ்சி
ஆ தேசிக்காய்க்கு வந்து முதல் கொஞ்சம் விலை வந்து அதிகமாக போனது, இப்போதைக்கு வந்து குறைஞ்சிருக்குதாம். இதெல்லாம் எவ்வளவுமா? வல்லாறு எவ்வளவு? அடுத்தது
வேறு எண்பது ரூபாய்க்கு கிடக்கு, நூறுரூவாய்க்கு விற்கிறேன்.
ஆ.
பெரிய ஆட்டு எல்லாரும்.
கருவேப்பிலை எவ்வளவு?
கருவேப்பிலை இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வாரம்.
ஆ, அது வார மாதிரி கொடுக்குற நீங்க. சரி, நன்றி அம்மா. அம்மாம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
வியாபாரம் சரியான நட்டம்.
ஆ
வியாபாரம் போகுது இல்லை மழையில.
ஆ. இப்போ இந்த பனங்கிழங்கு, அடுத்தது இந்த மாம்பழம், அடுத்த பாக்கு, இதெல்லாம் வந்து எவ்வளோக்கம்மா கொடுக்கீங்க?
பாக்கு பச்சை பாக்கு நூறுரூவாய்க்கு எடுத்து கொடுக்கேன்.
ஆ
பனங்கிழங்கு நூறுரூவாய்க்கு எடுத்து கொடுக்கேன்.
ஆ
மாங்காய் நூறுரூவாய்க்கு அஞ்சு.
ஆ. மரக்கறி விலையெல்லாம் வந்து கூடி இருக்குது என்ன, மக்கள் வாங்குறாங்கல்ல?
ஓ, வாங்குறாங்க இதை.
ம். அம்மா, அம்மாவுக்கு வந்து எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சு வயசு. எத்தனை வருடங்களா இப்போ இந்த இடத்த வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட இருக்கேன்.
ஆ, செய்கிறீங்க. ஆ, சரி, ஓகே, நன்றி அம்மா.
ஆ.
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வெத்தில எவ்வளவு?
நூறுரூவாய்க்கு இருக்கு, நூற்றி ஐம்பதுக்கு இருக்கு, இருநூறுவாய்க்கு இருக்கு.
ஆ இருக்கு. பாக்கு எவ்வளவு?
பாக்கு நூறுரூவா, நூற்றி ஐம்பது.
ஆ, இப்போ இந்த வெத்தில பாக்குக்கு வந்து விலை கூடி இருக்குதா குறைஞ்சிருக்குதா?
குறைஞ்சாரு.
குறைஞ்சிருக்குது. மழைக்கு பிறகு குறைஞ்சிருக்குது.
ஓ,
அப்போ அதுக்கு ம- மழைக்கு முதல்ல எவ்வளவு போனது?
மழைக்கு முதல் வித்தெல்லாம் இந்த இருநூறுவா இதெல்லாம் என்ன இது இருநூறுவா போல எல்லாம் முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ. வணக்கம் ஐயா.
நாலு நாள். ம் வணக்கம்.
இப்போ என்னுடைய நாட்டு நிலைமையை பொறுத்தளவில் இப்போதைக்கு அந்த நிறைய பேர் வந்து மரக்கறியும் வாங்குறாங்களே விலை கூடித்து அப்படின்ற மாதிரி.
ம் ம்
இப்போ உங்களோட கருத்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள் பொதுமகனா?
என்ன மணி அப்போ அந்த நேரத்தில் சாமான மரக்கறி சாமான் எல்லாம் நாங்கள் கிட்ட வீட்டுகளில் செஞ்சாமனே நாங்கள் என்ன செய்கிறோம்டா, ஆக்களுக்கு வர ஆக்களுக்கு ஒரு நூறுரூவா காசு கொடுத்தா பேக்கு நிறைய கிழங்கு கொடுக்குறேன், பீங்கங்காய் கொடுக்குறேன், இப்போ கத்தரிக்காய் பயத்தங்காயெல்லாம் கொடுக்குறேன்.
ஆ ஆ ம்
அப்படி மீன் பிடிச்சாலும் அதே மாதிரி தான் கொடுக்குறேன். இப்போ முழுதுக்கும் காசு.
ஆ ஆ
இந்த நாலு நாளுங்கிற பழைய காலத்தில் நாங்கள் இருந்த மாதிரி இந்த நாலு நாளும் மக்கள் இப்போ இந்த புது மக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த புது இள இளம் பிள்ளைகள் நாலு நாளைக்கு இப்போ நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க.
வாழ்ந்தவங்க. ம்.
போகணும் இல்லை, பைத்தியம் பிடிச்சிருக்கு. இன்னும் நாலு நாளையால் பைத்தியம் பிடிச்சிருக்கு, லூசும் பிடிச்சிருக்கு பிள்ளைகளுக்கு.
ஓ, பழையபடி பழையபடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான்.
கன பிள்ளைகள் தூக்கு போட்டுருக்கீங்க, தூக்கு போட்டுருக்க மாட்டேன். இதை போனால் அவ்வளோ கஷ்டப்பட்டுதுகள். நாலு நாள் கவரேஜ் இல்லை, அந்த கவரேஜ் பேர் தெரியாத வே தூக்கு போட்டுருப்பாங்க.
ஓ
நல்ல காலத்துக்கு கொஞ்சம் இன்றைக்கு நான் விட்டுட்டான், நாலு நாளைக்கு போகிறோம், அது ஒரு பிரச்சனை.
ஆ, அதான் அதான். ஆனால் வந்து இந்த நாலு நாளும் வந்து இந்த கரண்ட் வசதி, அடுத்தது இன்டர்நெட்லாம் வந்து இல்லாததால ஒரு பழைய வாழ்க்கையை வாழ கிடைச்சது. எல்லாரும் வந்து முகம் பார்த்து நேருக்கு நேர் கதைக்கிற ஒரு சந்தோஷம் என்ன.
ஓ சந்தோஷம். மற்றது ஒரு வீட்டில் என் மகன் ஒருத்தன் அங்கே அக்கரைப்பத்தில் இருக்கான், அக்கரைப்பத்துக்கு ஷா வீட்டுக்கு போய் பஸ் ஏறி போய் வேலை செல்லணும்.
ஆ ஆ
முதல் அப்படி இல்லை, முதல் டக்குனு காலோ இந்த மாதிரி பிரச்சனை வா என்ன அப்படி நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு இன்றைக்கு ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் சாவுட்டுக்கு வேலை செல்ல போகிற மாதிரி வந்தது நிலைமை.
ஆ
நாலு நாளைக்குள்ளே ஒரு இது தெரியாமல் இருந்துச்சு.
அதான் அதான்.
வாங்க உள்ள, வாங்க உள்ள, வாங்க உள்ள, வாங்க உள்ள.
ம் வணக்கம்.
ஓகே, நன்றி ஐயா. ஓகே, நன்றி.
ஆறு என்ன கடை.
சரி.
அண்ணா வணக்கம் அண்ணா. மல்லிகை பொருட்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி விலைகள் ஏ அதிகரிச்சிருக்குதா, குறைவடைஞ்சிருக்குதா?
வளமையான விலை அதான் இருக்கு.
வளமையான விலை தான். என்ன வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு வந்து மரக்கறியினுடைய விலைகள் வந்து சடுதியாக வந்து அதிகரிச்சிருக்குது. அதால நிறைய மக்கள் வந்து உண்மையிலே இப்போ எப்படி வாங்குறாங்க இல்லை, அந்த அளவு வருமானம் இல்லை.
அது அது கஷ்டம் தானே.
ஆ இப்போ இங்கே வந்து என்ன மாதிரி கடையில் அத்தியாவசிய பொருட்கள்
கத்திரிக்காய் வள வளமையான விலை, அதில் மாற்றம் மாற்றம்.
வளமையான மாற்றம் இல்லை. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை பொருட்களுடைய விலை எல்லாமே வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை, வளமையான விலையில இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போது வந்து இந்த ஒரு அண்ணா வந்து பேசியிருந்தார். ஓகே, நன்றி அண்ணா. அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்க.
என்ன மாதிரி மரக்கறியுடைய விலையெல்லாம் வந்து அப்படி அதிகரிச்சிருக்கா, குறைஞ்சிருக்குதா?
விலை நல்லா கூடிருக்கு,
நல்லா கூடி இருக்குது.
நல்லா கூடிருக்கு.
மரக்கறியுடைய விலைகளை சொல்லுங்களேன் பாப்போம், உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு பாப்போம்.
உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது ரூபா, தக்காளி அஞ்சூறுரூவா, சுரக்காய் வந்து நூற்றி எண்பது ரூபா கிலோ, வெங்காயம் இருநூறுவா, கொச்சிக்காய் நானூறுரூவா.
ஆ ம் கிலோ. ஆ இப்போ மக்கள் என்ன மாதிரி வாங்குறாங்களா இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்குறாங்க?
கஷ்டம், கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. கடும் விலை தானே, அஞ்சு என்ன
ஆ ம்
பூ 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 வந்து நானூறுரூவா பூ
கோவா நானூறுரூவா. ம் ஆ மரக்கறி என்ன மாதிரி இப்போ வருகுதா மரக்கறி?
கடும் விலை, வெள்ளம் தானே பாதிக்கும். மிளகு வாரம் அந்த வெள்ளம் தானே கஷ்டத்தில் கொஞ்சம் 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 சுற்றி அப்படி வராங்க.
ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது அதுவும். ம் ஓகே, நன்றி அண்ணா.
வெள்ளத்தில் பாதிக்கப்படும். நன்றி.
வாங்க வைத்தங்க வண்டிக்கு கத்திரிக்காய் வாங்க.
அக்கா வணக்கம் அக்கா. மரக்கறி விலையெல்லாம் என்ன மாதிரி கூடி இருக்குதா, குறைஞ்சிருக்கு?
மரக்கறி ம மழை நேரம் கூடும் குறையும்.
இப்போ இப்போதைக்கு நிலைமை எப்படி இருக்குது?
இப்போ விலை கூட.
விலை கூட. அவங்கள்ட்ட இருக்கிற மரக்கறி விலைகளை சொல்லுங்களேன்.
விலை வெண்டிக்காய் நானூறுரூவா, பைத்தங்காய் நானூறுரூவா, தக்காளி ஐநூறுரூவா, உருளைக்கிழங்கு முந்நூறுரூவா, கேரட் ஆயிரம், மூஞ்சி ஆயிரம்,
ஆ கிலோ ஒரு கிலோ. ஆ இந்த புடலங்கா
புடலங்காய் முந்நூறு கிலோ.
கிலோ முந்நூறு.
எப்படி அதில் குறைய இதுவா?
சரி, ஓகே, அப்போ நன்றி அக்கா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆ நீங்கள் எந்த இடம்?
நான் முப்பத்தாறு
ஆ முப்பத்தி ஆறு. அப்போ வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க.
இந்தியாவில் வியாபாரம் பண்ண வந்திருக்கிறேன்.
களுவாஞ்சிக்குடி சந்தைக்குள்ளே வந்து ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒரு சிங்கள அந்த அண்ணா வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்கிறாங்க. நிறைய பொருட்கள், அதாவது இந்த சந்தன குச்சி அப்படியான அந்த எப்படி சொல்கிறது இந்து மதத்துக்குரிய அனைத்து அந்த பொருட்களையுமே வந்து விற்பனை செய்கிறாங்க. கற்பூரம் மார்க்கெட்டு எல்லாமே வந்து விலைகள் என்ன மாதிரி நான் அதிகரிச்சிருக்கிறா, கூடியிருக்கிறா அவங்ககிட்ட வந்து இந்த சந்தை?
ஓ இல்லை இல்லை, விலை ஐம்பது ரூபா மேக்ஸ் குறைஞ்சிருக்கு. ஐம்பது ரூபா தான் நம்ம கீழே குறைஞ்சி மற்ற இது விட விலை கொலை கூட கூட வரும். இருநூற்றி ஐம்பது ரூபா அடங்கியிருக்கு, முந்நூறு அடங்கியிருக்கு.
ஆ
அதே மாதிரி பத்தி இருக்கு, விலை கூட கொண்டா வாசம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆனால் ஒரிஜினல் கம்பெனி சாமாட்டை தான் நான் விற்கிறது.
ஆ இல்லை, இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு என்ன இப்போ?
ஓ, அது நான் லோக்கல் விற்கிறது. ஆனால் இல்லை இல்லை, அது நம்மளோட கம்பெனி சாமான் ஒன்றும் ஒரு பிரச்சனை வராது.
ஆ
இப்போ புதுசு இந்த மற்ற மரக்கறி அதே மாதிரி மட்டும்தான். இது கம்பெனி சாமான் எடுத்த சாமான் மட்டும்தான் இருக்குது. அது அதே டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லை.
ஆ
சாமான் மற்ற எல்லாம் நம்மளோட கம்பெனி சாமான் டிஃபரன்ஸ் இல்லை.
ம்
மற்ற பலமே ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு விற்கிற சாமான் மட்டும்தான்.
ஆ அங்கால பக்கம் செங்கல் ஏரியா முப்பத்தி ஆறு சைடில் வந்து என்ன மாதிரி நிலைமை எப்படி போகுது?
இப்போ தண்ணி பிரச்சனை வந்திருக்கு.
ஆ
ஆனால் இது ரெண்டு மூணு நாள் வீட்டுக்கு இருக்கு, தொழில் இல்லை.
ஆ ஆ
இப்போ நேற்று தான் வந்திருக்கு. இந்த வார கஷ்டம் வெல்லாவெளி களுவாஞ்சிக்குடி தண்ணி அதுக்கு பிறகு தான் வந்திருக்கு.
ஆ
ஆனால் இது இது கிளைமேட் பிரச்சனை இது.
ஆ அதான்.
ஓ, அதுக்கு இது என்ன இது செய்கிறது? அது கிளைமேட் பிரச்சனை சேஃப்டி. அது நாலு நாள் வீட்டுக்கு இருந்தது.
ஆ
சில அதுக்கும் பிரச்சனை இல்லை. நம்மளோட வீட்டுக்கு இருந்தால் ஒரு கிளைமேட் சான்ஸ் தந்தது. இல்லாட்டி ஒவ்வொரு நாளைக்கு இங்கே வியாபாரம் இல்லை. அதுக்கு சந்தோஷம். இது என்ன காரணம் தெரியுமா? புள்ளே புள்ளே மனுஷி எல்லாம் ஒரே மிக ஒரு நாலு நாள் அதுவும் சந்தோஷம்.
ஆ
ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் சிக்கல் இருக்கு.
ஆ
அடுத்த நாள் நான் பார்த்து கிளைமேட் நல்ல சான்ஸ் தந்தது.
ஆ பழகுது.
என்ன காரணம் தெரியுமா? இது நாலு நாள் ரெஸ்ட் எடுத்துக்க சான்ஸ் இருக்கு, பரவாயில்லை.
அவ்வளவு சொல்ற செய்யல துள்ள போய் ஒரு காண்டியப்பா ஒரு
இது பரவு மந்திரி ஜாரம் பண்ணுது. என்ன இது இதுக்கு நல்ல இது பிரச்சனை இருக்கு.
யார்? நல்லதான்.
ஆனால் அது சரி வராதா?
ஆ ஆ ஆனா நல்லம்.
ஆனால் இது நம்மக்கிட்ட பிரச்சனை இருந்தால் என்ன இது? அதுக்கு நல்ல விஷயம் தான் அடிக்கணும்.
அதான் அதான்.
ஓ, பிரச்சனை இருக்கு இருக்கட்டும், நல்ல விஷயம் தான் எடுத்தது. நல்ல நிம்மதியாக ஒரு வீட்டுக்கு இருக்குது, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஓகே, உண்மையிலே நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த
ஓ, இது லோக்கல் ஒன்றும் விற்கிற இல்லை, ஒரிஜினல் சாமான் மட்டும்தான் விற்கிற.
ம் ஆ
என்னது பாவிச்சு கம்ப்ளைண்ட் இருந்தால் ரிட்டர்ன் கொண்டு வாங்க, நான் திருப்பி தாரோம்.
ம்
வேறு நாங்கள் இப்போ பதிமூணு வருஷம் இங்கே வியாபாரம்,
ஆ
லோக்கல் விற்கிறீங்க. அதுதான் நம்மளோட ரூல்ஸ்.
அதான் பாருங்க, இந்த நாலு நாளும் வந்து அடமழை பெய்யுது, ஒரு இடத்தையும் போயிடலாம், வீட்டில் இருந்து வந்து மிச்சம் சந்தோஷன்ற மாதிரி அண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம் வேற என்ன இது? அதுக்கு என்ன காரணம் எடுக்கணும்? என்னதான் காரணம் ரெண்டும் இருக்கு.
ம்
சந்தோஷம் இருக்கு, சந்தோஷம் இல்லை சாமி. நான் சந்தோஷம் காரணம் தான் எடுக்கணும், வேற என்ன கூட சாமி எடுக்க தெரியாத நீ.
அது சரி, உண்மையிலே சந்தோஷமா ஆ
இது கிளைமேட் பிரச்சனை நீ ஆக்களுக்கு ஏசி சரி வராது. இது கிளைமேட் பிரச்சனை. என்னன்னா காரணம் வேண்டாம், ரெண்டு பாதி இருக்கு, நல்ல இருக்கு, கூட இருக்கு. நல்ல பாதி தான் அடிக்கணும், அடிக்கணும்.
நல்லா தான் எடுக்கணும்.
எடுத்தா ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே, உண்மையிலே அதான் அதான் நல்ல விஷயத்தை மட்டும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஓகே, உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்ம களுவாஞ்சிக்குடி சந்தைக்குள்ள வந்து ஃபுல்லாக வந்து எல்லா விடயங்களையும் பார்த்துருந்தோம். அந்த வகையில் களுவாஞ்சிக்குடி நகரம் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக வந்து அந்த இதுக்கு பிறகு வீடியோவில் ஆட் பண்ணி கொள்கின்றேன். தற்போதைய நிலைமை எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பழங்களும் வந்து அந்த பக்கமாக இருக்குது. பழங்களுடைய விலையும் கேட்டு நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக் கொள்கின்றோம்.
அம்மா வணக்கம் அம்மா.
ஆ
இந்த பழங்கள் விலையில என்ன மாதிரி கூடி இருக்குதா குறைஞ்சிருக்குதா?
இப்போ குறைஞ்சில்லை.
குறைஞ்சிருக்குதா? வெள்ளனத்துக்கு பிறகு குறைஞ்சிருக்குதா?
ஓ, மாம்பழம் எல்லாம் சரியான மலிவு.
ஆ, எவ்வளவு?
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி எழுபது ரூபாய்க்கு விற்கும்.
எத்தனை மாம்பழம்?
ஒரு கிலோ ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நூறுரூவாய்க்கு விற்கும், எழுபது ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு கிலோ. ஆ
மாதுளம்பழம் முந்நூறுரூவாய்க்கு விற்கும், முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கும்.
ஆ
ஆயிரம் ரூபாய் வித்த முதல் மாதுளம்பழம்
அன்னாசி பழம் முந்நூறுரூவா,
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு மாதுளம்பழம்.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு முதல்.
அன்னாசி பழம் முந்நூறுரூவா விற்கும்.
ஆ
விளாம்பழம் அரை கிலோ இருநூறு விற்கும்.
ஆ
பச்சைப்பாக்கு விலை கூட இப்போ நூறுரூவாய்க்கு எட்டு.
எவ்வளவு? எட்டு. ஆனா பழங்களுடைய விலைகள் குறைஞ்சிருக்குதானே?
இப்போ கொஞ்சம் குறைஞ்சி.
என்னன்னு சொன்னா ஏன் அந்த பழங்களுடைய விலை?
வியாபாரம் இல்லை இப்போ, சனம் இல்லை.
ஆ என்னென்னம்மா?
மழை காலம் மழையில இருந்து பழங்கள் எல்லாம் விற்கிறது குறைவு.
ஆ
ஆஹ் இப்ப எல்லாம் கஷ்ட நிலையில போகுது பழ வகையெல்லாம். அன்னாசி பழம் இருநூறு ரூபா, ஆஹ் விளாம்பழம் ஒரு கிலோ இருநூறு ரூபா, மாம்பழம் ஒரு கிலோ எழுபது ரூபா, அப்படி போகுது. ஆனா மாதுளம்பழம் ஆயிரம் ரூபாய் மூணு. ஓ, அது ஆயிரம் ரூபாய் மூணு.
அந்த அமௌண்ட் இதற்கு முதல் எவ்வளவு அம்மா போனது?
அதுக்கு முதல் அதுக்கு முதல் ஆயிரம் ரூபாய் மூணு. மாம்பழம் எல்லாம் இருநூறுவா முந்நூறுரூவா.
அப்படி போனது என்ன?
ஓ, அன்னாசி பழம் எல்லாம் முந்நூறுரூவா வித்த. இப்போ விலை குறையுமா? இப்போ விலை குறையும்.
ஓகே எம்என்எஃப், நாங்கள் இந்த வீடியோவோட முடித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது இன்றைய நாள் செய்தியாக வந்து இந்த மரக்கறியினுடைய விலைகள், பழங்களுடைய விலைகள், அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் எல்லாமே வந்து நம்ம பார்த்திருந்தோம். தொடர்ச்சியாக வந்து உடனுக்குடன் செய்திகளை அறிய Satheep report YouTube சேனலோடாக இணைந்திருங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாய்.